வசதாம் பாபநாசனம். எந்த கிரகத்தில் இந்த பாகவத கதை இருக்கோ, பாகவத புஸ்தகம் இருக்கோ, அதுவே சர்வ புண்ணிய தீர்த்தங்களும் இருக்கக்கூடிய க்ஷேத்திரமாக போய்டுறது. அந்த கிரகத்தில் வாசம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பாபம் நிவர்த்தி ஆகிடுறது. அது மாத்திரம் இல்லை, அஸ்வமேத சகசிராணி வாஜபேய சதானி ச சுகசாஸ்திர கதாயாஸ்து கலாம் நார்கந்தி ஷோடசீம். பிராமணன் பண்ணக்கூடிய யாகத்தில் ரொம்ப வசத்தியான யாகம் வாஜபேயம். ஒரு நூறு வாஜபேயம் பண்ணி யாகத்துடைய பூர்த்தியில் ஒரு மங்கள ஸ்நானம், அவபிருத்த ஸ்நானம்னு பேர். நூறு வாஜபேயம் பண்ணி அவபிருத்த ஸ்நானம் பண்ணால் என்ன பலனும்? க்ஷத்திரியர்கள் பண்ணக்கூடிய யாகத்தில் ரொம்ப வசத்தியாக இருக்கக்கூடியது அஸ்வமேதம். ஆய் ஆயிரம் அஸ்வமேதம் பண்ணி அவபிருத்த ஸ்நானம் பண்ணால் என்ன பலனோ அத்தனை பலனையும் சேர்த்து ஒரு திராசுடைய ஒரு தட்டில் வச்சு இன்னொரு தட்டில் இந்த பாகவத சிரவணத்தால் வரக்கூடிய பதத்தில் பதினாறில் ஒரு பாகம் கதாபாகம் நேற்றுக்கே சொன்னேன் பாருங்க. அந்த வீஷ பாகத்தை வச்சாக்க இந்த வீஷ பாகம் அந்த கதாபாகம்தான் கனம் ஜாஸ்தியாக கீழே இறங்கி இருக்குமா. சுகசாஸ்திர கதாயாஸ்து கலாம் நார்கந்தி ஷோடசீம். பதினாறு விஷயங்கள் ஒரே மாதிரி கௌரவத்தோடு துல்லியமான கௌரவத்தோடு சொல்லிருக்கார். வேதாதிகி வேத மாதாச்ச பௌருஷம் சுக்தமேவச்ச த்ரீ பாகவதஞ்சைவ துவாதசாட்சர ஏவச்ச. வேதத்துடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய பிரணவம் ஓங்காரம், வேத மாதாவாக இருக்கக்கூடிய காயத்ரி, அதே மாதிரி புருஷ சுக்தம். திரையி அப்படின்னு சொன்னாக்க வேதம்னு அர்த்தம், பாகவதம். அதே மாதிரி த்ரீ பாகவதம் செய்வ துவாதசாட்சர ஏவச்ச, துவாதசாட்சரி மகாமந்திரம். இந்த பாகவதத்துக்கு மூலம் அதுதான். துருவனுக்கு நாரதர் உபதேசம் பண்ணது துவாதசாட்சரி மகாமந்திரம் தான். பன்னெண்டு அக்ஷரம் இருக்கிறதுனால துவாதசாட்சரின்னு பேர். மகாமந்திரமாக இருக்கிறதுனால நான் மேடையிலேருந்து சொல்லப்படாது. அந்த துவாதசாட்சரி மகாமந்திரம் உபதேசம் இருக்கணும். இந்த உபதேசம் இருந்தால் தான் பாகவதம் படிக்கலாம். இப்போ உபதேசம் பண்ணுறவாளும் ரொம்ப குறைச்சலாக இருக்கா, அந்த வாங்கிட்டு சரியாக அனுஷ்டானம் பண்ணுறவாளும் ரொம்ப குறைச்சலாக இருக்கா. பாகவதம் படிக்கணும்னு ஆசையாக இருக்குது, யார்கிட்ட போய் உபதேசம் வாங்கிக்கிறதுன்னு தெரியல. அப்போ துருவச்சரித்திரத்தில் நாரதர் உபதேசம் பண்ண எட்டு ஸ்லோகங்கள் இருக்குது. அந்த எட்டு ஸ்லோகங்களை சொல்லி எட்டு ஸ்லோகங்களுடைய பூர்த்தியில் மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு ஆவர்த்தி ஜபம் பண்ணி நாரதரே உபதேசம் பண்ணதா நினச்சிட்டு ஜபம் பண்ணிட்டு அப்புறம் பாகவதம் படிக்கிறது. அப்படி ஒரு மார்க்கத்தை ட்ரிப்ளிகன் பெரியவா சொல்லிக் கொடுத்தா. ஏன்னா மந்திரம் உபதேசம் சில பேருக்கு தான் கிடைக்கும், கிடைக்கல ஆனால் பாகவதம் படிக்கணும்னு ஆசையாக இருந்தால் இந்த மாதிரி நாரதர் உபதேசம் பண்ண எட்டு ஸ்லோகங்களை சொல்லி இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு ஆவர்த்தி ஜபம் பண்ணிட்டு மேலே பாராயணம் பண்ணுறது துவாதசாட்சர மகாமந்திரம். அந்த பன்னெண்டு அக்ஷரங்களுடைய ஒரு வியாப்தி தான் பன்னெண்டு ஸ்கந்தங்களாக போயிடுச்சு. அந்த மாதிரி துவாதசாட்சரகேவச்சா துவாதசாத்மா பிரயாகச்ச கால சம்பத்சராத்மகா துவாதசாத்மா அப்படின்னு பன்னெண்டு ரூபங்களில் சூரியனை சொல்லிருக்க. மித்ர, ரவி, சூரிய, பானு, கக, பூஷ்ண, இரண்யகர்ப, மரீச்சி, ஆதித்ய, சவித்ரு, அர்க்க, பாஸ்கராகான்னு பன்னெண்டு ரூபங்களில் சூரிய நமஸ்காரம் பண்ணுற வாழ்க்கை தான் தெரியும். இந்த பன்னெண்டு ரூபங்களில் சூரியனை ஆராதிக்க சொல்லியிருக்காள். அந்த சூரிய பகவான் துவாதசாத்மா. பிரயாகராஜ் தீர்த்தங்களுக்குள்ளே சிறந்ததாக இருக்கக்கூடிய பிரயாகம். துவாதசாத்மா பிரயாகஸ்ச கால சம்பத்சராத்மகா, பன்னெண்டு மாதங்கள் கொண்ட ஒரு வருஷமாக இருக்கக்கூடிய காலம். இதெல்லாம் பகவானுடைய ஸ்வரூபம். பிராமணாச்ச அக்னிஹோத்ரிஞ்ச சுரபிகி துவாதசி ததா, வேத வித்துகளாக இருக்கக்கூடிய பிராமணோத்தமர்கள் அவ செய்யக்கூடிய அக்னிஹோத்திரம். அதே மாதிரி பசு பசுமாடு துவா சுரபிகி துவாதசி ததா துவாதசி விரதம். துளசீச்ச வசந்தச்ச புருஷோத்தம ஏவ ச ஏதேஷாம் தத்வத பிராக்யைஹி ந பிருத்தக் பாவயிஷ்யதே. துளசி, அதே மாதிரி வசந்த ருத்து, சித்திர வைகாசி ரெண்டும் சேர்ந்து வசந்த ருத்து, புருஷோத்தமனாக இருக்கக்கூடிய பகவான். இந்த பதினாறு விஷயங்களுக்குள்ள ஓம் என்று சொல்லக்கூடிய பிரணவம், காயத்ரி, அதே மாதிரி புருஷசூக்தம், வேதம், பாகவதம், துவாதசாட்சர மகாமந்திரம், பன்னெண்டு ரூபங்கள் இருக்கக்கூடிய சூரியன், பிரயாகம் தீர்த்தம், பன்னெண்டு மாதங்கள் கொண்ட சம்வத்சரம், பிராமணோத்தமர்கள் அக்னிஹோத்திரம், அதே மாதிரி பசுமாடு, துவாதசி விரதம், துளசி, வசந்த ருத்து, அதே மாதிரி புருஷோத்தமனாக இருக்கக்கூடிய பகவான். பதினாறு விஷயங்கள். இந்த பதினாறு விஷயங்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வே கிடையாது, எல்லாம் ஒரே கௌரவத்தோடு இருக்கக்கூடியது. துளசீச்ச வசந்தச்ச புருஷோத்தம ஏவச்ச ஏதேஷாம் தத்வத பிராக்யைஹி ந பிருத்தக் பாவயிஷ்யதே. அதனால பாகவதம் வேறு இல்லை, கிருஷ்ணன் வேறு இல்லை, அதை ஞாபகம் வச்சுக்கணும். பகவானுடைய சந்நிதியில் விஷ்ணு சந்நிதியோ சிவசந்நிதியிலையோ ஜபம் பண்ணால் அனந்தமான பலன் இருக்குது. அனந்தம் விஷ்ணு சந்நிதோ அனந்தம் சிவசந்நிதோன்னு வாக்கியங்கள் தான் இருக்குது. நம்ம சுவாமி சந்நிதியில் போய் ஜபம் பண்ணுறது எப்போதும் ப்ராக்டிக்கலி ஒர்க் அவுட் ஆகாமல் இருக்கலாம். ஏன்னா அந்த நட சாத்தி விடலாம். நாம் போய் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சமயம், அந்த நட சாத்தக்கூடிய சமயம் அந்த ரெண்டும் ஒத்து வராமல் இருக்கலாம். ரொம்ப சுலபமாக அந்த அனந்தமான பலத்தை அடைகிறதுக்கு ஒரு வழி சொல்கிறேன். எல்லா ராத்திரியும் சின்ன ஃப்ளாட்டாக இருந்தால் கூட எங்கேயாவது ஒரு பால்கனியில் ஒரு ஒரு தொட்டியில் ஒரு துளசியை வச்சுருப்பா. அந்த துளசி பக்கத்தில் இருந்து ஜபம் பண்ணாலும் அனந்தமான பலம். ஏன்னா துளசியும் பகவானுடைய ஸ்வரூபம் சொல்லியிருக்கார். இல்லை ஒரு பாகவத புஸ்தகத்தை மாதிரி ஒரு பலகாரை வச்சுட்டு பக்கத்தில் உட்காந்து ஜபம் பண்ணேன்னா அது விஷ்ணு சந்நிதி. விஷ்ணு வேறு இல்லை, கிருஷ்ணன் வேறு இல்லை, இந்த பாகவதம் வேறு இல்லை. பாகவத புஸ்தகத்தை வச்சுட்டு நம்ம ஆத்துலேயே ஜபம் பண்ணலாமே, அனந்தமான பலத்தை கொடுக்குமே. இது மாதிரி பதினாறு விஷயங்கள் துல்லியமான பலத்தோடு சொல்லியிருக்கார். அது மாத்திரம் இல்லை, இந்த ஸ்ரீமத் பாகவதம் சாட்சாத் பகவானுடைய ஸ்வரூபம். பகவான் வைகுண்டம் கிளம்புறதுக்கு முன்னாடி உத்தவர் பகவான் வைகுண்டம் கிளம்ப போகிறாருன்னு தெரிஞ்சுட்டு பகவானுடைய சரணத்தை விழுந்து நமஸ்காரம் பண்ணி பிரார்த்திச்சார். அதசத்சு தயாங்கிருத்வா பக்தவத்சலமாவ்ரஜா. நீங்கள் கிளம்பி போயிட்டேன்னா, வைகுண்டம் கிளம்பி போயிட்டேன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு யார் கதி இருக்கா? அதனால சாதுக்கள் மேலே கருணை கொண்டாவது நீங்கள் வைகுண்டம் போகாமல் இங்கே இருக்கணும்னு பிரார்த்திச்சார். பகவான் பிரம்மா தேவர்களுக்கு ஏற்கனவே வாக்கு கொடுத்துட்டார், நான் திரும்பி வர வைகுண்டம் வரேன்னு. அந்த வாக்கை மீறத்துக்கு இல்லை. உத்தவர் சொன்ன பிரார்த்தனையும் நியாயமான பிரார்த்தனையாக இருக்குது. அதனால என்ன பண்ணாள் சுவாமி, தன்னுடைய தேஜஸை முழுக்க தன்னுடைய சக்தியை முழுக்க இந்த பாகவதத்தில் உள்ள அனுப்பிரவேசம் பண்ண முடியாது செஞ்சுட்டார். அதனால் தேனேயம் வாங்மயி மூர்த்திகி பிரத்யக்ஷா வர்த்ததே ஹரேகே. இது பகவானுடைய பிரத்யக்ஷ ஸ்வரூபம் ஸ்ரீமத் பாகவதம். சேவனாத்து ஸ்ரவணாத்து பாட்டாத்து தர்சனாத்து பாபநாசினி. இது காதால் கேட்டால் புண்ணியம் பாபத்தை போக்கும், காதால் கேட்டால் போக்கும், வாயால் படித்தா பாபத்தை போக்கும். தர்சனாத்து பாபநாசினி, கண்ணால் பார்த்தா பாபத்தை போக்கும். கண்ணால் பார்க்கறதுன்னு ஏன் சொன்னார்னா ரெண்டு லெவல்ஸ் அர்த்தம் பண்ணிக்கணும். தர்சனம்னாக்க பாகவதத்துடைய ஸ்வரூபத்தை ஹிருதயத்தில் தியானம் பண்ணுறதுன்னு ரொம்ப வசந்த நிலை. அது சாதாரணமான நிலையில் அர்த்தம் பண்ணால் கூட கண்ணுக்கு தெரியும்படியாக பாகவத புஸ்தகத்தை வச்சுக்கோ, எங்கேயோ பரன் மேலே தூக்கி போட்டு வைக்காத, out of sight out of மைண்ட்னு போயிடும். பரன் மேலே எங்கேயாவது தூக்கி போடாதேன்னு அர்த்தம். இது மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு சந்தேகப்பட வேண்டாம். நான் கொடுக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் ninety nine percent based on my personal experience. Over half a century இந்த தேசம் முழுக்க சுற்றிருக்கேன். ஒரு ரொம்ப வருஷம் முன்னாடி ஒரு கிரகத்தில் ஒரு வேற ஒரு ஊரில் ஒருத்தர் என்ன பண்ணார், எங்கள் ஆத்துல முந்நூறு வருஷமாக ஒரு சாலக்கிராமம் இருக்குது, நீங்கள் அவசியம் வந்து பார்க்கணும்னார். உபன்யாசம் முடிஞ்ச உடனே வாத்துக்கு அழைச்சின்னு போனார். சாலக்கிராமம்னா ஏதோ பூஜையில் வச்சுருக்க போகிறார், எங்கேயாவது ரூமில் இருக்க போகிறோன்னு நினச்சார். அவர் கிடுக்குன்னு ஒரு ஏணியை கொண்டு வந்தார். ஏணியை போட்டுன்னு மேலே ஏறினார். அங்கேருந்து ஒரு சாலக்கிராமத்தை கொண்டு வந்து காட்டினார். நான் சொல்ல ரொம்ப வருஷம் முன்னாடி, ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி இருக்கும். ஆனால் இன்னும் வயசு சின்னவான், அதனால் என்னை விட வயசில் அவர் பெரியவர். ரொம்ப ரொம்ப நாசூக்காக அவர்கிட்ட பவ்யமாக சொன்னேன், சாலக்கிராமம் நித்தியம் அபிஷேகம் இருக்கணும், நித்தியம் பூஜை இருக்கணும். சாலக்கிராமத்தில் எப்போதும் சாலக்கிராமத்தில் மாத்திரம் ஆவாகனம் கிடையாது, பாக்கி தெய்வங்களுக்கு தான் தனித்தனியாக ஆவாகனம் பண்ணோம். சாலக்கிராமத்தில் மாத்திரம் சாலக்கிராமே அஸ்மின் சாலக்கிராமே ஆவாகிதம் லக்ஷ்மி நாராயணம் தியாயாமி தான், ஆவாகனம் கிடையாது. எப்போதுமே ஆவாகிதமாக இருக்கார், தியானம் தான் பண்ணோம், ஆவாகனம் தனியாக கிடையாது.
யதா சாலக்கிராமே ஹரின்னு ஆச்சாரியார் பாஷ்யங்களில் நிறைய இடத்துல சொல்கிறார். சாலக்கிராமத்தை எப்படி நாராயணன் எப்போதுமே இருப்பாரோ அந்த மாதிரி அப்படி ஒரு திருஷ்டாந்தம் கொடுத்துருக்காரு ஆச்சாரியார். இங்கே நித்திய பூஜை பண்ணோம், கொஞ்சம் சங்கரமாக சின்னதாக பண்ணால் கூட அஞ்சு நிமிஷத்துல ஏதாவது பண்ணுங்கோ, அபிஷேகமும் ஏதாவது ஒரு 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 புஷ்பமாவது போடுங்கோ, ஒரு சின்ன நைவேத்தியம், ஒரு கற்பூரம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் நம்ம போய் அவற்றை பார்த்துட்டு இருக்க முடியுமா? இவர் பூஜை பண்ணுறாரா இல்லையான்னு அது நம்ம வேலை இல்லை, சொல்கிறது தான் நம்முடைய வேலை. அதனால் பறந்து தூக்கி போட்டிருக்கப்படாது சுவாமியை. பாகவதம் அப்படி இருக்கக்கூடாது. அது மாதிரி பாகவதம் கண்ணுக்கு முன்னாடி இருந்தால் என்ன ஆகும்னாக்க, என்றைக்காவது ஒரு நாளைக்கு தோணும். எனக்கு வேண்டிய ஒருத்தர் இருந்தார், இப்போ இல்லை, பகவான்கிட்ட போய் சேர்ந்துட்டார். அவர் பாகவதத்தில் ரொம்ப ருச்சி, தினமும் பாராயணம் பண்ணியிருப்பார். ஒரு நாளைக்கு என்கிட்ட சொன்னார், எங்கள் அப்பா தினம் பாகவதம் படிக்காமல் சாப்பிட மாட்டார், அழுதுண்டே படிப்பார் பாகவதத்தை. ஏன்பா அழுறேன்னு நாங்கள்லாம் சின்ன குழந்தைகளாக இருக்கும்போது கேட்போம் தெரியுதே, இப்போ நான் படிக்கிற போது தான் தெரியறது எங்கள் அப்பா ஏன் அழுதுண்டே கதறிண்டே பாகவதம் படித்தாருன்னு இப்போ தான் தெரியறது அப்படின்னு அவருக்கு ஒரு அறுபது வயசாக இருக்கும்போது என்கிட்ட கன்ஃபஸ் பண்ணிட்டார். அப்புறம் சில வருஷங்களுக்கு அப்புறம் பகவான்கிட்ட போய் சேர்ந்துட்டார். அவர் ரொம்ப நாள் படிக்கிறபோது தான் தெரியுது, அது ஆற்றுல புஸ்தகம் இருந்தால் அப்பா தாத்தா தான் படிச்சுட்டு இருப்பாளே, இது என்ன, இது என்னதான் இருக்குது, இது பார்ப்போமே, ஒரு ஞாயிற்றுக்கிழமையாவது லீவு நாள்லையாவது பெரட்டி பார்ப்போமேன்னு தோணும். பெரட்டினா ஒரு ஸ்லோகம் படிக்கணும்னு தோணும், ஒரு ஸ்லோகம் படித்தா ஒரு அத்தியாயம் படிக்கணும்னு தோணும், ஒரு அத்தியாயம் படித்தா ஒரு ஸ்கந்தத்தை படிக்கணும்னு தோணும், பாகவதம் முழுக்க பாராயணம் பண்ணணும்னு தோணும். அதனால தான் தர்சனாத்து பாபநாசினி, கண்ணுக்கு தெரியும்படியாக வச்சுக்கோ. ஸ்ரவணாத்து சேவனாத்து பாட்டாத்து தர்சனாத்து பாபநாசினி, பகவானுடைய பிரத்யக்ஷ ஸ்வரூபம் ஸ்ரீமத் பாகவதம். இப்படி பாகவதத்துடைய பெருமையை எடுத்து சனகாதிகள் வாக்கால சொல்லிகிட்டே இருக்கிற போது பக்தி தேவதை யௌவனம் அடைஞ்ச குழந்தைகளோட வந்துட்டாங்க. பக்தி சுதௌ தௌ தருணோ கிரகித்வா பிரேமைக.